பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லோருக்குமே காலை வணக்கம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உயிர் நண்பன், நட்பின் இலக்கணமாக கொண்ட இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களின் நினைவு நாள் ஒன்பதாவது ஆண்டு இன்றைய தினத்தில். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நட்பும் ராவுத்தரோட நட்பும் எவ்வளோ ஒரு புனிதமான விஷயம் என்று மக்களிடையே தெரிந்து கொள்ளுங்கள். மற்றபடி நம்ம அவங்கள மாதிரி வாழணும்னு நினைக்கிறவங்க எல்லோருமே சிந்திச்சு பாருங்கள். திரைத்துறையில் இருக்கவங்களாம் பொறுத்த வரைக்குமே ராவுத்தரும் விஜயகாந்தோட நட்பை பொறுத்த வரைக்கும் எவரும் பிரிக்க முடியாத ஒரு நட்பு. அப்படி ஒரு நல்ல ஒரு நட்பு உள்ளவர்கள். பள்ளி பருவத்திலிருந்தே மதுரையில இருந்து கல்வி பயிலும்போது இருவருமே நட்பு. அதற்கடுத்து சென்னைக்கு வந்த பிறகும் பார்த்தீங்கன்னா அந்த கூரைக்கொட்டால இருக்கிற நட்பு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்களோட நட்பு தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. நட்பும் பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே புரியும். ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ராவுத்தர் விஜயகாந்தை கேட்பார், விஜயகாந்த் ராவுத்தரை கேட்பார். அது மாதிரி சினிமா துறையில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பண்ணுற சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு சிலர் வந்து அன்னன்னைக்கு அந்த ஷூட்டிங்கில் நடக்கிற தகவலை ராவுத்தர் கேட்பார், அங்கே என்ன பண்ணார், எப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவார். அது மாதிரி இயக்குனர்கிட்ட ராவுத்தர் சொல்லுவார், ஏய் அவன் வந்து நான் தான் பண்ணுவேன் அப்படிம்பான், டூப்பு போட மாட்டேன்பான், தலைகீழ தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லுவான், அவனை நீ பண்ண வச்சனா உனக்கு தான் உத அப்படின்னு சொல்லி இயக்குனரை ராவுத்தரை திட்டி தான் அனுப்புவார். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் ராவுத்தர்கிட்ட போய் நீ இதெல்லாம் சொன்னேன்னா ஒன்றை உதப்பண்டான்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்ட இயக்குனர் மாட்டிக்கிடுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையாக தான் இவங்களோட நட்பு. கேப்டனுக்கு ஒன்றுனா ராவுத்தர், அது மாதிரி ராவுத்தருக்கு ஒன்றுனா விஜயகாந்த் சும்மா விட மாட்டார். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் வேட்டியை மடித்து கட்டினா தென்பாண்டி சிங்கம் தான், அவர் மதுரை சிங்கம் தான். அந்த மாதிரி உள்ள ஒரு கேரக்டரில் இவங்க நட்பு இருந்தது. இவங்க நட்பை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் பட பல திரைப்படத்தை ப்ரொடியூசர் பண்ணி இயக்கியிருக்காங்க. ராவுத்தரும் இயக்கியிருக்காரு, விஜயகாந்தோட இருவரோட கம்பெனி தான். ரெண்டுமே எந்த ஒரு பிரிவினை இல்லாமல் போய்கிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டாங்க அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் காலத்துக்கு கட்டத்துக்கு பிறகு கேப்டன் விஜயகாந்துக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அவர் அவர் இடத்துல இருந்தார், ராவுத்தர் இருந்தார். மற்றபடி நட்புகள் என்றைக்குமே இவங்க பெரியல சந்திப்பாங்க, இருப்பாங்க. குடும்பம்னு இருந்தால் ஆயிரம் விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி சூழ்நிலையில ராவுத்தரும் கேப்டனோட நட்பும் என்றுமே பிரிக்க முடியாத அளவுக்கு ஒரு நட்பு. நட்பின் இலக்கணம், நட்பின் என்றாலே நமது கேப்டன் விஜயகாந்த் ராவுத்தர் தான். அப்படி இணைபிரியாத நட்பின் இலக்கணமாக கொண்ட நமது ராவுத்தர் அவர்கள் மறைந்து ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் நினைவு நாள் தான் என்று இவங்களோட நட்பை பொறுத்த வரைக்குமே அப்படி ஒரு நட்பாக பேசப்படுவாங்க. இன்றும் பாருங்க, சினிமா துறையில பழைய இயக்குநர்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்தும் ராவுத்தர் நட்பும் அப்படி இருக்கும். பார்த்தீங்கன்னா அவர் ஒற்றுமையாக படத்தை இயக்குவாங்க, வெளியிடுவாங்க. இந்த மாதிரி இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி, அது மாதிரி சாப்பாடு, தானம், தர்மம் இதெல்லாம் பண்ணுறதுல ரெண்டு பேரையும் அடிச்சுக்க முடியாது. ராவுத்தரும் விஜயகாந்தும் பொறுத்த வரைக்குமே அந்த கூரை கொட்டாவில் அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டு அன்னதானம் போட்டு அவ்வளோ பேருக்கும் ஒரு சிறப்பான ஒரு முகமாக அமைந்தவர் ராவுத்தர் விஜயகாந்த். இவங்களுக்குள்ள இருக்கிற எல்லா விஷயமே பொறுத்த வரைக்குமே இஸ்லாம் மதத்துக்கு போனால் கூட கேப்டன் பட்டா போடுவார், எல்லாம் இது பண்ணுவார். அதே மாதிரி அவரை பொறுத்த வரைக்கும், ராவுத்தரை பொறுத்த வரைக்குமே இந்துக்கள் கோயிலுக்கு போகிறது வழக்கம். இந்துக்கள் கோயிலில் சாமி கும்பிடுறது, ஐயப்பன் கோயில், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வழிபடுவார் ராவுத்தர் அவர்கள். அவர் நட்புக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா எம்மதமுக்கும் சம்மதமாக படைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுபோல ராவுத்தருமே இந்து மதம், கிறிஸ்டின், முஸ்லீம்ங்கிற வேறுபாடு அவங்களுக்குள்ள கிடையாது. சில டயத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அடிச்சுக்கிடுவாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் வந்து எம்ஜிஆரோட தீவிர ரசிகர். ஒரு டயத்துல எம்ஜிஆரை பத்தி ஏதோ பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டில் தூக்கி மண்டையில ராவுத்தர் அடிச்சிட்டாரு. அந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு நட்பு, அடிச்சுப்பாங்க பிடிச்சிப்பாங்க. ஆனா மற்ற எந்த ஒரு விஷயம்னாலும் யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்களோட நட்பை பொறுத்த வரைக்குமே. அப்படி ஒரு நட்பின் இலக்கணம் கொண்டவர் தான் நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த், அன்பு அண்ணன் ராவுத்தர் அவர்களுமே. இருவருமே நல்ல ஒரு தெய்வம். சாப்பாடு போட்டு அழகு பார்க்கறதுல இருவருமே அந்த குணத்தில் உள்ளவர்கள். ரெண்டு பேருமே அந்த குணத்துல வந்து அடிச்சுக்க முடியாது. ராவுத்தரும் சாப்பாடு போட்டு தான் அனுப்புவார். அதை மாதிரி கேப்டனும், ஏய் சாப்பிட்டியா, அவனை சாப்பிட சொல்லு, நம்ம வெளியில வந்து ஒருத்தர் பேப்பர் போட வந்தா கூட சாப்பிட்டு போகணும்னு சொல்லக்கூடிய குணங்கள் கேப்டன் விஜயகாந்த், அண்ணன் ராவுத்தர் அவர்கள் தான். நம்ம ராவுத்தர் அவர்களை என்றுமே நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம கேப்டனை எந்த அளவுக்கு மரியாதை அளவில் வச்சிருக்கிறோமோ ரசிகர்கள், அதுபோல ராவுத்தரையுமே எல்லாருமே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகள் எல்லாருமே நினைவில் வச்சிருக்கிறாங்க. நமது ராவுத்தர் அவர்களின் ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாள். அதை நம்ம எல்லோருமே யோசித்து சிந்திச்சு நம் தெய்வ இரு தெய்வங்களை வணங்குவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் அன்பு நண்பன், அன்பு சகோதரர் இப்ராஹிம் ராவுத்தர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முஸ்லீம் நண்பர்கள் அதிகமாக உண்டது. முஸ்லீம் பட்டாளங்களே அதிக பட்டாளம் கேப்டன் விஜயகாந்துக்கு ரசிகர்களாக உள்ள ஒரு நட்பு இலக்கணம் கொண்டவர் தான் இப்ராஹிம் ராவுத்தர். இப்ராஹிம் ராவுத்தர் ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாள், அவர் இறந்து ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாள் என்று நம் எல்லோருமே வணங்குவோம். கேப்டன் புகழ் வாழ்க, நட்பு.